Thanjavur உருமி மேளம் தாளம் கொட்டி பாடி வரும். கும்பகோண பொன்கரகம் குஞ்ச வச்சு ஆடி வரும். கும்பகோண பொன்கரகம் குஞ்ச வச்சு ஆடி வரும். ஏ ஓ ஆமா, தஞ்சாவூர் உருமி மேளம் தாளங்கொட்டி பாடி வரும். தஞ்சாவூர் உருமி மேளம் தாளங்கொட்டி பாடி வரும். கும்பகோண பொன்கரகம், கும்பகோண பொன்கரகம் குஞ்ச வச்சு ஆடி வரும். தஞ்சாவூர் உருமி மேளம் தாளங்கொட்டி பாடி வரும். கும்பகோண பொன்கரகம் குஞ்ச வச்சு ஆடி வரும்.
ஆகா, சிறப்பு சிறப்பு சிறப்புங்க. ஒரு பானை மேல ஒரு சொம்பு, அது மேல ஏறி நின்னு சூப்பரான நடனங்க. சிறப்புங்க. போடு.
ஆஹா பல
ஒரு தண்ணி குடம், ஒரு தண்ணி குடத்தை கரகமா மாத்திட்டாங்கப்பா.
பஞ்சம் போக்கும் காவேரி பாய்ந்து விளையும் சோழபுரம் கஞ்சி பானை சுமந்து வரும் காரிகைக்கும் பாட்டு வரும்.
போடு. ஓஹோ, தண்ணி பானைக்கு தண்ணி பானை. ஆடாடாடா.
பஞ்சம் போக்கும் காவேரி பாய்ந்து விளையும் சோழபுரம் கஞ்சி பானை சுமந்து வரும் காரிகைக்கும் பாட்டு வரும். பல்லு விழுந்த கிழவனுக்கும் சொல்லு அழுந்த துதி சேரும். பாக்கு நீக்கும் பாட்டிக்கெல்லாம் பக்குவமாகும் வரும். கரகாட்டம் ஒயிலாட்டம் காவடி ஆட்டம் கோலாட்டம் குதிரை ஆட்டம் கை சிலம்பாட்டம், கரகாட்டம் ஒயிலாட்டம் காவடி ஆட்டம், கோலாட்டம் குதிரை ஆட்டம் கை சிலம்பாட்டம். தஞ்சாவூர் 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 உருமி மேளம் தாளங்கொட்டி பாடி வரும் கும்பகோண பொன்கரகோ குஞ்ச வச்சு ஆடி வரும். ஆமோ
அடடடடடடடா. 1 2 3 4 5 6, ஆறோட சேர்த்து 2 4. பா, எத்தனை பானை? கீழே பாருங்க, ஒரு எம்டி டப்பா, எம்டி டப்பாவை வைத்துக் கொண்டு சூப்பரான ஒரு கரக நடனம் போடுமா?
ஆடு அடடா.
Ready, 1 2 3 go. High high high. நல்லா கைது கொடுங்க, நல்லா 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 உற்சாகமா கைது கொடுப்பா.
அறுவடைக்கும் சிறுநடைக்கும் ஆடு மேய்க்கும் இடையருக்கும் ஆடி ஓடும் சிறுவனுக்கும் அற்புதமாய் பாட்டு வரும். அறுவடைக்கும் திருநடைக்கும் ஆடு மேய்க்கும் இடையருக்கும் ஆடி ஓடும் சிறுவனுக்கும் அற்புதமாய் பாட்டு வரும். அழுது பாடும் சோகத்திலே ஆழமான பொருள் இருக்கும், உழுது வாழும் உள்ளத்திலே உண்மையான அன்பிருக்கும். பாருக்கெல்லாம் ஜோறு ஓடு பாமரம் பாடும், பாட்டை கேட்ட எல்லாருக்கும் பரவசம் கூடும். பாருக்கெல்லாம் ஜோறு போடு பாமரம் பாடும், பாட்டை கேட்ட எல்லாருக்கும் பரவசம் கூடும். தஞ்சாவூர் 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 உருமி மேளம் தாளங்கொட்டி பாடி வரும். கும்பகோண பொன்கரகம் குஞ்ச வச்சு ஆடி வரும். தஞ்சாவூர் உருமி மேளம் தாளங்கொட்டி பாடி வரும்.
ஆஹா,
கும்பகோண பொன்கரகம் குஞ்ச வச்சு ஆடி வரும், குஞ்ச வச்சு ஆடி வரும், குஞ்ச வச்சு ஆடி வரும்.
இப்பதான் ஃபயர் பெர்ஃபார்மன்ஸ பார்க்க போறீங்க. எப்பா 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 எப்பா, என்னப்பா வில்லு மாதிரி வளையுது இந்த புள்ள. நல்லா ஒரு கைது கொடுங்க பார்க்கலாம் எல்லாம் சேர்ந்து. அனுஷாஸ்ரீ அவர்களுக்கு ஒரு உற்சாகமான கைதட்டல்.
ஆமோ.
ஏன் அம்மாடியோ போடு. ஆமா, ஆஹா, இதுக்கப்புறம் ஃபுல்லா ஃபயர் பெர்ஃபார்மன்ஸ் தான். முன்னாடி மாட்டின பத்திரம் தம்பி, உங்க மண்டை பத்திரம், போனா திரும்ப வராது. இப்ப பாருங்கப்பா, அனுஷாஸ்ரீனா என்ன டான்சர் நினைச்சியா? ஃபயருடா, ஓடுடா, நெருப்புடா, நெருங்குடா பாப்போம். ஃபயர் பத்தல, இதோ ஃபயரை ஏத்துறாங்க.
அடே அடடடடடடட, சிறப்புமா சிறப்புமா. நல்லா நல்லா கையில் கொடுக்கலாம், எல்லாம் சேர்ந்து நல்லா நல்லா கையில் கொடுக்குமா. Hi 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 hi. ஆகா ஆகா, அனுசாஸ்ரீயை பாராட்டி கல்லல் சௌந்தரநாயகி அம்மன் வடமாடு குழு நண்பர்கள் சார்பாக ரூபாய் 101 அன்பளிப்பாக வழங்கியிருக்கிறார்கள். அதை எங்களுடைய செல்லப்பிள்ளை சானா அவர்களுக்கு அன்பளிப்பாக கொடுக்கிறோம். ஆகா, பூ வளையம், பூ வளையத்தை பற்றி என்ன செய்ய போகிறார்கள் என்று நாம் பொறுமையாக பார்க்க வேண்டும். ஆமா, வளைக்கவே முடியாத வளையம், கஷ்டம்பா. ஆகா, சிறப்புமா, சிறப்புங்க சிறப்புங்க. ஆஹா, அடச்சே, தட்டி விடுங்க தட்டி விடுங்க தட்டி விடுங்க. சீப்புரும்பா. எப்படி உள்ள போய் வெளியே வர போறாங்க பாருங்க. ஆய் ஹாய் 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 ஹாய். சிறப்பு. வளையத்துக்குள் அப்படியே சே சே சே.
சேலை, ஒரு சூப்பரான சேலை. இன்ஸ்டன்ட் டீ, இன்ஸ்டன்ட் காஃபி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன் இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ் கூட கேள்விப்பட்டிருப்பீங்க. இன்ஸ்டன்டா சாரி கட்டு கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்தா பார்க்க போறீங்க. ஆ கும் தலக்கடி கம் தலக்கடி. ஆஹா, 10 செகண்ட் ஆயிருச்சுமா. 1 2 3. ஏன் கட்டி முடிச்சாச்சா? ஆகா சிறப்பு. வெறும் 13 நிமிஷம் செகண்ட்ல அப்படியே கட்டி முடிச்சாங்கப்பா. போட்டு நாங்கெல்லாம் கையிலேயே கட்டினோம்னா ஒரு செகண்ட்ல கட்டிடுவோம். கொஞ்சம் அப்படியே ஏஞ்சுக்குங்க. அந்த பக்கத்துல வர்றவங்க மட்டும் அப்படியே அந்த பக்கத்துல இருக்க மட்டும் கொஞ்சம் அப்படியே ஏஞ்சுக்குங்க, கொஞ்சம் ஏஞ்சுக்குங்க. ஆமா, சாமி வருது, சாமி வருது. அப்படியே கொஞ்சம் அங்கக்குள்ள இருக்கிற மட்டும் கொஞ்சம் ஏஞ்சுக்குங்க. ஆமா ஆமா, இந்த சொல்லிடுறோம் சொல்லிடுறோம் சொல்லிடுறோம். ஓ ஓ, பாருங்க மக்களே, 1 2 3 4 எம்டி பாட்டில் ஒரு 4 பாட்டில் எடுத்திருக்காங்க. நல்லா பாருங்க, எம்டி பாட்டில் ஒரு 4 பாட்டில். அண்ணே உட்காருங்க உட்காருங்க. சாமி அப்படியே அந்த பக்கமா போகுது. உட்காருங்க, அப்படியே உட்காருங்க. நன்றி நன்றி, சாரி. அப்படியே உட்காந்துங்க ஏக்கா, உட்காந்துங்க உட்காந்துங்க. சாமி அப்படியே அந்த பக்கமா போகுது. உட்காருங்க உட்காருக்கா. ஆத்தா ஆத்தா உட்காருத்தா. இங்க பாருங்க, 4 பாட்டில் எப்படி அழகா நிக்கிறாங்க பாருங்க. உட்காந்து பாருங்க, உட்காந்து உட்காருங்க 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 உட்காருங்க. தயவு செய்து அமருங்கள் அமருங்கள். 4 பாட்டில் மேல ஏறி நிக்கிறது திறமை கிடையாது. அதுக்கு மேல ஒரு 3 பாட்டில் வச்சு இப்ப ஏறி நிக்கிறேன். இத இப்ப நம்ம பார்க்க போறோம் லைவா. டிவியில பண்ணதை லைவா பார்க்க போறோம். பாருங்க மக்களே, டிவியில பார்த்தா கை தட்டுறோம், நேர்ல பார்த்தா கம்முன்னு இருக்கிறோம். நல்ல ஒரு கைதல் கொடுக்கணும் இது மாதிரி கலைஞர்களுக்கெல்லாம். முக்கியமா பெண்கள் தான் நல்லா கைதட்டல் கொடுக்கணும். இப்ப பாத்தீங்கன்னா ஒரு சார்பான ஊசி. ஆமா, ஊசி ஊசி ஒரிஜினலா இல்லையான்னு பாக்குறீங்களா? அப்பா தம்பி இங்க வா. ஒரிஜினல் ஒரு ஒரிஜினல் ஊசி நல்லா பாத்துக்கங்க. கண் இமையிலே எடுக்க போறாங்க. கைதட்டல் குமியணும் கண் இமையாலேயே. தூக்கிட்டாங்கப்பா, தூக்கிட்டாங்கப்பா. பெண்கள் நல்லா கைதட்டல் கொடுங்க. பெண்களே, பெண்கள் நல்லா கைதட்டல் கொடுத்து உற்சாகப்படுத்தணும். எம்மாடியோ, பார்த்து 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 பார்த்து. சிறப்பு. அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரிஜினல் பிளேடு பாருங்க. ஒரிஜினல் பிளேடு நல்லா பாருங்க. இந்த பக்கம் தெரியலையா? நல்லா பாருங்க. பிளேடை கண் இமையில எடுக்கிறது ரொம்ப ரொம்ப சிரமங்க. ரொம்ப ரொம்ப சிரமம். மாட்டினா கைதட்டுங்கண்ணா, கைதட்டுங்கண்ணா. நல்லா ஆகா, மாட்டினா கைதட்டாரு. சிறப்பு. கண் இமையால பிளேட, ஒரிஜினல் பிளேடு அப்படியே கண் இமையில எடுத்தாங்கப்பா. சிறப்புங்க, சிறப்புங்க, சிறப்புங்க. கைதட்டுப்பா, கைதட்டுப்பா. கொண்டாப்பா அந்த 101. மேலும் நம்மளுடைய சுந்தரம் சமையல் குரூப்ஸ் அண்ணன் எஸ் மதி அவர்கள் சார்பாக ரூபாய் 100 அன்பளிப்பாக வழங்கியிருக்கிறார்கள். இன்னொரு 400 ரூபாய் அப்புறமா தரேன்னு சொல்லியிருக்காங்க. போடு. நல்லா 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 உற்சாகமா கைதட்டலாம். நம்மளுடைய தேசிய கொடியை, மூவர்ண கொடியை சிறப்பாக காமித்து நம்ம எல்லாம் உற்சாகப்படுத்திக் கொண்டிருக்கும் கரகம் அனுசாஸ்ரீ அவர்களுக்கு நல்ல ஒரு கைதட்டல் கொடுத்துடலாம். ஆஹா, சிறப்புங்க, சிறப்புங்க. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். சிறப்பு.